அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் சிறப்பு வாய்ந்த இந்த தஞ்சையிலே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நம்முடைய அவைத்தலைவர் அவர்களே, நம்மையெல்லாம் வழி நடத்தி கொண்டும் நமக்கு துணிவையும் தெம்பையும் கொடுத்த இன்றைக்கு அம்மா வழியில் புரட்சி தலைவர் அவர்களுடைய வழியிலும் புரட்சி தலைவி அம்மா அவருடைய துணிச்சலோடு நடைபோடுகின்ற கழக பொதுச் செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய தஞ்சை மண்டல தளபதி மரியாதைக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கசாமி அவர்களே, தஞ்சை மாநகர மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி ராஜேஸ்வரன் அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற கழகத்தின் முன்னோடி பெருமக்களே, கொள்கை பரப்பு செயலாளர் சி ஆர் சரஸ்வதி அவர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகளே, வந்திருக்கின்ற பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தஞ்சையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றதற்கு நடைபெறுவதற்கு நான் கழக பொதுச் செயலாளர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா தஞ்சாவூருங்கிறது ஒரு பெரிய பெருமை வாய்ந்த நகரம். உலகுக்கே சோழ நாடு சோறுடைத்து என்று உலகுக்கே உணவு வழங்கிய ஒரு நாடு இது. சமீபத்தில் எல்லாரும் ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தஞ்சாவூருக்கு எத்தனையோ முறை நம்மெல்லாம் வந்துட்டு போயிருக்கோம். ஆனால் அந்த திரைப்படத்தில் தஞ்சாவூருடைய அழகு அவ்வளோ பிரமாதமாக காட்டினார்கள். தஞ்சை இவ்வளோ அழகாக இருக்கின்றது என்பதே அந்த திரைப்படத்தை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு. அத்தகைய ஒரு பெருமை வாய்ந்த, சரித்திரம் வாய்ந்த, புகழ் வாய்ந்த நகரம் இந்த தஞ்சை மண்டலம். இதில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தஞ்சை கோயிலை நம்முடைய ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டியிருக்கின்றார்கள். இன்றளவும் நிமிர்ந்து கம்பீரமாக ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றது இந்த தஞ்சை கோவிலும் அந்த ராஜராஜரின் பெருமையும். அத்தகைய பெருமை வாய்ந்த நகரிலே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த தஞ்சை மண்ணின் மைந்தராக இருப்பதனாலே தான் அவருக்கு அந்த துணிவும் தைரியமும் துணிச்சலும் இருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நம்முடைய தம்பி ராஜேஸ்வரன் சொன்னாங்க, துரோகத்துக்கு ஒரு சிலை வைக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. துரோகத்துக்கு எதுக்குங்க சிலை? காணாம என்னைக்கு நாளும் எடப்பாடி அவர்கள் ஒரு நாள் இந்த மண்ணை விட்டும் இந்த ஊரை விட்டும் உலகத்தை விட்டும் காணாம தான் போக போறாரு. அப்படியே சிலை வச்சாலும் அவர் மே அந்த சிலை மேல அவங்க சொன்ன மாதிரி யாரோ செல் அடிச்சா இனிமே வந்து செல் அடிக்காதீங்க, நாலு நாலு கா அழுகுன முட்டையும் தக்காளியும் அடிங்க அவரோட சிலையில். அதுதான் இன்னைக்கு எடப்பாடிக்கான இடமாக இருக்கக்கூடும். நான் தம்பி வேலுக்காத்தி அவர்கள் சொன்னதை வழிமொழிகின்றேன். நம்ம எதுக்கு நம்ம கூட்டணியை தேடிக்கிட்டு நம்ம வந்து இரட்டையில நமக்கு வருமா வருமான்னு போறதை விட இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய கழக பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதல்படி துணிந்து நின்றோம் என்றால் நமக்கு தான் தமிழகம் வசப்படும். எப்படி ராஜராஜ சோழன் நிமிர்ந்து நிற்கின்றாரோ அதே போன்று நிமிர்ந்து நிற்கக்கூடிய தலைவராக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்கின்றார்கள். அதனால வருகின்ற காலம் வசந்த காலம். கூடிய விரைவில் நம்மளும் நம்ம கழக பொதுச் செயலாளர் அவர்களை முதல்வராக தமிழகத்திலே பார்க்க வேண்டும் என தொடர் நம்ம எடப்பாடி பண்ண தவறுனால இன்றைக்கு நாட்டை விட்டே விரட்ட வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியிலே அமர்ந்து ஆட்சியில் அமர்ந்தது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் நான் இருநூறு சீட்டை பிடிப்பேன்ற அளவுக்கு அவங்க ரொம்ப தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை உடைக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், எலெக்ஷன்ல நாங்களும் வேலை பார்த்தோம். நான் வந்து பரிசு போட்டியில் நிற்கும் போது, தனியாக பரிசு போட்டியில் நிற்கும் போது ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினேன். தம்பி செந்தில்நாதன் இந்த கூட்டணியில் அவர் நின்னாரு பாராளுமன்றத்தில், அவரும் அதே ஒரு லட்சம் ஓட்டு தான் வாங்கினாரு. ஆனால் கீழே களத்தில் இறங்கி போகும்போது நம்முடைய ஆட்களே நம்ம வந்து சின்சியராக வேலை பார்க்கறது இல்லை. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணம் கொடுக்குறாங்க, வேலை செய்கிறோன்னா நம்ம கட்சிக்கு நம்ம கடுமையாக உழைக்க வேண்டும். என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நிறைவேற்றுறதுக்கு தானே நம்ம கட்சிக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், இல்லை வட்ட செயலாளர் இருக்கட்டும், பகுதி செயலாளர் இருக்கட்டும், பொறுப்பு எடுத்துக்கும் போது நம்ம அந்த வேலையை செய்வதற்காகத்தான் இந்த கழகத்திற்கு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம அடிப்படையில் நல்லபடியாக வேலை செஞ்சாதான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களை சிறப்பான அந்த கோட்டையிலே அமர வைப்பதற்கான முயற்சியிலே நாம் கடுமையாக ஈடுபட வேண்டும். அதனால எல்லாரும் வந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் அவர்கள், தேர்தல் எல்லாமே ஒரு ஒரு தேர்தலும் நமக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை சிறப்பாக படித்து எழுதணும், இல்லைன்னா நம்ம அந்த ஃபெயில் ஆயிருவோம். ஆகையால மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற அனைத்து தமிழக தமிழகத்தின் ப கடைக்கோடியிலிருந்தே வந்திருக்கின்ற பொது பொதுக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை நல்கிய கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நன்றி கூறி, வருகின்ற காலம் வசந்த காலம், நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மீண்டும் அரியணை ஏறுகின்ற காலமே நமக்கெல்லாம் பொற்காலம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.